ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது different different tourist places Kanyakumari, Tirunelveli, தென்காசியில். முதல்ல நம்ம இப்போ பார்க்க போகிறது வந்து thirparappu. எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். எல்லோரும் அங்கே குளிக்க மட்டும்தான் வருவாங்கங்க. ஆனால் இங்கே போட்டிங் இருக்கிறது வந்து எத்தனை பேருக்கு தெரியும் அது தெரியல. சூப்பராக இருக்கும். வந்தீங்கன்னா கண்டிப்பாக போட்டிங் சர்வீஸ்லாம் யூஸ் பண்ணுங்கள், என்ஜாய் பண்ணுங்கள். அடுத்தாப்புல இப்போது குற்றாலத்துக்கு வந்தாச்சு. இப்போ குற்றாலத்தில் மெயின் அருவி பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. இதுக்கு பிறகு ஐந்தருவியும் பார்க்கலாம். குற்றாலம் ஐந்தருவியில் குளிக்கிறதே தனி இன்பங்க. குற்றாலத்தை என்ஜாய் பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அடுத்தாப்புல வாங்க sunflowerfield. பியூட்டிஃபுல்லாக இருக்கும். தென்காசி பக்கம்தான்.
அடுத்தாப்புல நம்ம மாத்தூர் தொட்டிப்பாலம் போவோம். அங்கேயும் ரொம்ப என்ஜாய் பண்ணலாம். தலைவர் பெருந்தலைவர் காமராஜர் கட்டி கொடுத்த இந்த மாத்தூர் தொட்டிப்பாலம் இன்றைக்கும் பெரிய அளவில் பேசப்படுது. அங்கே நிறைய டூரிஸ்ட் எப்போ வந்துக்கிட்டே இருப்பாங்க. பார்க்குறதுக்கு ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்கும். இப்போ நீங்கள் பார்க்குறது மணிமுத்தாறு டேம். ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்கும். அடுத்தாப்புல நீங்கள் பார்க்குறது பாபநாசம் தலையணை ஏரியா. அது போக ரிவர் சைடும் பார்க்கலாம் வாங்க. இப்போ நம்ம வந்திருக்கிறது குண்டாறு டேம். குண்டாறு டேம்னா ஜஸ்ட் டேம் தான், அதை பார்த்துட்டு போகணும் அந்த மாதிரிலாம் இல்லை. நீங்கள் பாருங்கள், டேம்லேயே குளிக்கிறதுக்கு எவ்வளோ வசதியாக இருக்குது. அது போக போட்டிங், திருப்பி அங்கேருந்து நீங்கள் ஏதாவது ஃபால்ஸ்லாம் பார்க்க போகணுன்னாச்சுன்னா அங்கேருந்து டிரான்ஸ்போர்ட் வசதியெலாம் இருக்குது. அதனால ஃபால்ஸ்லாம் போயிட்டு வரலாம். ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்குங்க. கண்டிப்பாக ஒரு தடவை விசிட் பண்ணுங்கள். இனி அடுத்தப்ப நம்ம பார்க்க போகிறது வட்டக்கோட்டை. நீங்கள் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஆமாங்க, அந்த காலத்தில் மன்னர்கள் பாதுகாப்புக்காக கட்டி வச்ச இந்த கோட்டை தான் வட்டக்கோட்டை. ஆனால் இப்போ ஒரு டூரிஸ்ட் பிளேஸ் மாதிரி ஆயிட்டு ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்கும். நிறைய சினிமாக்களில் கூட நீங்கள் பார்த்துருக்கலாம் அந்த இடத்த. ரொம்ப அருமையாக இருக்கும். வந்து ஃபேமிலியோடு விசிட் பண்ணிட்டு என்ஜாய் பண்ணிட்டு போங்க. உண்மையிலேயே ரொம்ப நல்லாயிருக்கு.
ஆ இப்போது நீங்கள் வந்தாச்சுது மெயின் இடம் கன்னியாகுமரி. இப்போ நீங்கள் பார்க்குறது லைட் ஹவுஸ். லைட் ஹவுஸில் ஏறி பார்த்தாச்சுனாலே பாதி கன்னியாகுமரி பார்த்துடலாம். அதுக்கப்புறம் நீங்கள் கன்னியாகுமரியில் பார்க்கக்கூடிய முக்கியமான இடங்கள் உங்களுக்கு தெரியும். விவேகானந்தா ராக், திருவள்ளுவர் ஸ்டாச்சு. இப்போ அங்கே ரொம்ப அருமையான கிளாஸ் பிரிட்ஜ்லாம் போட்டிருக்காங்க. அருமையாக இருக்குது, பாருங்கள். இவ்வளோதாங்க. நீங்கள் என்ஜாய் பண்ணணுங்கிறதுக்காக வேண்டி ரெண்டு மூணு இடத்த எடுத்து போட்டிருக்கிறேன். என்ஜாய் பண்ணுங்கள், விசிட் பண்ணுங்கள். இன்னொரு வீடியோவில் இன்னும் கொஞ்சம் இடத்த பார்க்கலாம். அது வரைக்கும் thank you very much.